Hi guys, welcome to Cine Times Babu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Kiliyur வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். ஸோ ரொம்ப பிரம்மாண்டமான வாட்டர் ஃபால்ஸ், ரொம்ப அழகான வாட்டர் ஃபால்ஸ், ரொம்ப ரசிக்கக்கூடிய வாட்டர் ஃபால்ஸ்ன்னு சொல்லலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டம் Yercaud தான். ஸோ Yercaud க்கு தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்திருக்கோம். ஸோ Yercaud இல் இருக்க ரொம்ப பிரபலமான ஒரு வாட்டர் ஃபால்ஸ். Yercaud இல் ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குன்னா அது இந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்க்காம யாரும் வரவும் மாட்டாங்க போனாங்கன்னா. அதுதான் வந்து Kiliyur waterfalls. இந்த Kiliyur waterfalls வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிட்ட தான் இருக்குது Yercaud இல். Yercaud வந்து நீங்கள் போயிட்டீங்க, பஸ் ஸ்டாப் போயிட்டீங்கன்னா அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இது இருக்கும். இந்த வாட்டர் ஃபால்ஸ் போயிட்டு டேரெக்டாக நம்ம பார்க்க முடியாது. இது ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு ஸ்டெப்ஸ் இருக்குது. இரநூறு தான், ஆனால் அதுதான் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு கொஞ்சம் டஃப்புன்னே சொல்லலாம். ரொம்ப அதிகம் கொஞ்சம் டஃப்பு. இறங்குறதுனாவே இறங்கிடலாம், ஏறும்போது தான் கொஞ்சம் பாடி கொஞ்சம் ஷார்ட்டேஜ் ஆகும்னு சொல்லலாம். ரொம்ப ரிஸ்க் எடுத்துக்காமல் கொஞ்சம் நார்மலாக போயிட்டு வந்தோம்னா பேசிட்டு அப்படியே போயிட்டு வரலாம். தண்ணி பாட்டில் கையிலே வச்சுங்க. கொஞ்சம் இடத்துல மட்டும் தான் நிக்கா இருக்கும். அதான் இந்த இரும்பு படியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிக்கா இருக்கும். அந்த இடத்துல ஏறும்போது கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும். மற்றபடி பார்த்திங்கன்னா ரொம்ப சொல்லிக்கிற அளவுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரிஸ்க்காக அப்படின்றதெல்லாம் கிடையாது. நார்மலானது தான். பட் இரநூறு படி இருக்கும், பார்த்து சுதாரணமாக போயிட்டு வாங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸ்லாம் எப்போல்லாம் தண்ணி வரும் அப்படின்னு பார்த்தா இப்போல்லாம் சீசன் தான், அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஜனவரி பிப்ரவரியும் இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து நல்லாவே தண்ணி வந்துட்டுருக்கும். பார்க்குறதுக்கு செமையாக இருக்கும். ரெஸ்ட்ரிக்ஷன் நிறையாவே இருக்குது. நிறையா இடத்துல வந்து நீங்கள் போய் பாறைமலை, எல்லா வாட்டர் ஃபால்ஸும் இருக்கிற மாதிரி தான் பாறைமலை ஏறி ஃபோட்டோ எடுக்கிறதோ வீடியோ எடுக்கிறதோ அதெல்லாம் வேணாம். வாட்டர் ஃபால்ஸை ரசிக்கலாம், குளிக்கிற இடத்துல குளிக்கலாம். அதுக்குன்னு ஒரு அனுமதி கொடுத்துருப்பாங்களே அந்த இடத்துல மட்டும் தான். நீங்கள் ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கும்போது தெரியும் வாட்டர் ஃபால்ஸ் எவ்வளோ பிரம்மாண்டமாக எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து சீசன், மழை சீசன் க கடந்த ஒரு ஒரு வாரமாக உங்களுக்கே தெரியும் Yercaudலலாம் பயங்கர மழை, சேலம் மாவட்டம் பயங்கர மழை, தருமபுரி நல்ல மழை. ஸோ எல்லா இடத்துலையும் நல்ல மழை பெஞ்சிருக்கிறனால தண்ணி எப்படி வரும், ஆர்ப்பரிச்சு வரும் இல்லையா. நார்மல் டேஸில் நம்ம வாட்டர் ஃபால்ஸை பார்க்குறத விட இந்த மாதிரி மழை சீசனில் பார்க்கும்போது உங்கள் கண்ணு உங்களாலே நம்ப முடியாது கோபால் அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு வந்து நீர்வீழ்ச்சியோட தண்ணி வந்து அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கும். அந்த சீசனில் தான் நாமளும் இன்றைக்கி நம்ம அங்கே போயிருக்கோம். ஸோ இதை உங்களுக்கு காமிக்கிறது I am so happy. ஏன்னா நார்மலாக இருக்கிற டைமில் வாட்டர் ஃபால்ஸ் ஒரு அளவுக்கு தான் இருக்கும். நீங்களும் போயிருப்பீங்க, உங்களுக்கும் தெரியும். பட் மழை வர நேரத்தில் வந்து போனீங்கன்னா அதோடைய ஃபோர்ஸும் அதோடைய அழகும் வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா ஒன்று கொஞ்சம் நம்ம ரிஸ்க் எடுத்து போகணும். மழை பெய்யும்போது மழையில் ரைட் பண்ணணும், தங்குறதுக்கு ஸ்டே கிடைக்காது, நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், திடீர்னு மலை சரிவு இருக்கும். இதெல்லாம் கடந்து தான் நம்ம வாட்டர் ஃபால்ஸ் போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா கடந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சே சேலம் மாவட்டத்தில் வந்து Yercaudக்கு யாரும் மேலே ஏற வேணாம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டே இது போட்டிருந்தாங்க. ஏன்னா நிறைய மலை சரிவு நடக்குது, மழை நிறையா பேஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு தான் நாம் வந்து அங்கே ட்ராவல் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன்னா மலைப்பகுதியிலே ரொம்ப ரிஸ்க் ட்ராவல் பண்ணுறது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த இரநூறு படிக்கத்தை நம்ம கிராஸ் பண்ணி போகணும். மழை காலத்தில் ஒரு ரெண்டு மூணு பேர் தான் சேர்ந்து அப்படியே போகிறது ரொம்ப நல்லது. அண்ட் இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து மார்னிங் போனால் ரொம்ப நல்லது. ஏன்னா மார்னிங்கில் வந்து ஒரு எனர்ஜி இருக்கும். ஸோ சாப்பிட்டுட்டு நீங்கள் கடுகடுன்னு போனீங்கன்னா இந்த ஃபால்ஸ் வந்து சர்ன்னு போயிட்டு மதியத்துக்குள்ளே வந்துடலாம். ஸோ உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்டு வரும் பாருங்கள், பா அந்த அளவுக்கு ஒரு சவுண்டு வரும். அந்த வாட்டர் ஃபால்ஸுடைய சவுண்டை கேட்கறதுக்கே ஒரு தனி சொகம் வரும், தனி காது வேணும்னே சொல்லலாம். நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி தான் அப்படியே இறச்சி பாறை. ஸோ கேரளாவில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இறச்சி பாறைன்ற ஒரு இடம் இருக்கும். அங்கே போனீங்கன்னா அந்த ஒரு சவுண்டு, அந்த பாறையிலேருந்து சவுண்டு வரும் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி தான் பறந்து வரும் அந்த வாட்டர் ஃபால்ஸ். அதே மாதிரி இந்த வாட்டர் ஃபால்ஸும் பார்த்தீங்கன்னா தண்ணியை ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கிறனால அப்படியே எவ்வளோ பாறை இருக்கோ அந்த பாறை ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அப்படியே இறச்சி வரும். செம்ம ஃபோர்ஸாகவும் வந்துச்சு. நாம் வீடியோ எடுக்கிறதுக்கே மறந்துட்டேன்னு நினச்சிங்களேன், அந்த அளவுக்கு நான் போய் நின்றது நின்னபடியே நின்றுட்டேன். ஸோ எனக்கும் அதை பார்க்கும்போது ரொம்ப எனக்கு சில இடத்துல போகும்போது சில நேரத்தில் வந்து பார்க்கும்போது நீர்வீழ்ச்சி, ஸோ அழகிய ஒரு வியூ, இதெல்லாம் பார்க்கும்போது நான் வீடியோ எடுக்கிறதெல்லாம் வந்துட்டு என் பாட்டு நின்று அதை பார்த்துட்ருப்பேன். அது நமக்கே ஒரு மனசில் ஏதோ ஒரு ஆறுதலை சொல்கிற மாதிரி, நமக்கே அது கூட ஏதோ இந்த இயற்கை நம்ம கூட ஏதோ பேசுகிற மாதிரியெல்லாம் ஒரு ஃபீல் இருக்கும். மனசு ரொம்ப அமைதியாகிடும். லைக் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு கோயில் கோயில் உள்ள போயிட்டு உக்காந்தாங்கன்னா சரி ரொம்ப சாந்தமாக அமைதியாகிடுவாங்க. சில பேர் யாரும் இல்லாத இடத்துக்கு போனால் அமைதியாகிடுவாங்க. ஸோ நமக்கு இந்த மாதிரி வாட்டர் ஃபால்ஸ் இந்த இயற்கையை பார்க்கும்போது செம்ம சைலண்ட் ஆகிடுவோம். அதுவும் இல்லாமல் வீடியோ எடு எதுக்குடா வந்தோன்றதவே மறந்துட்டு நம்ம பாட்டுக்கு அதை இன்னும் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த வாட்டர் ஃபால்ஸும் அதே மாதிரி தான், சுற்றி மலைகள், சுற்றி காடு, அதுக்கு சென்ட்ரலில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நீர்வீழ்ச்சி இருக்குது. நீங்கள் இந்த நீர்வீழ்ச்சியை பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காடு மலை வேறு லெவலில் இருக்கும். மேலேருந்து அப்படியே பா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தவழ்ந்து வர்றதை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நீங்கள் இதை வீடியோவில் பார்க்குறது இதுதான் அந்த ஃபால்ஸ் நான் சொன்னது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அந்த தண்ணி ஒரு ஒரு பாறைக்கும் ஒரு ஒரு பாறைக்கும் இடித்து தள்ளி மோதி கீழே வர அந்த அழகு எங்கே போய் நான் சொல்ல அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ வேறு லெவல் நல்ல ஒரு அனுபவம். நீங்களும் வந்து கண்டிப்பாக Yercaud போனீங்கன்னா அந்த சைட் போய் பாருங்கள். சேலம் போனீங்கன்னா மேக்ஸிமம் அந்த இடத்துக்கு போயிட்டு நீங்கள் பார்த்துட்டு வர்றது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நல்ல கோ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் லைஃப்பில். ஸோ ஒரு ஒரு வாட்டர் ஃபால்ஸும் ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். அதே மாதிரி தான் இந்த Yercaud Yercaud Kiliyur waterfalls உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கும். எனக்கும் செம ஹாப்பி இதை பார்த்ததில். ஸோ நம்ம இங்கேருந்து நம்ம கிளம்ப வேண்டிய நேரம், ஏன்னா அடுத்த இடத்துக்கு நம்ம போகணும். Yercaud இல் மொத்தம் பார்த்திங்கன்னா பன்னெண்டு சுற்றுலா தலங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு பன்னெண்டு இடம் இருக்குது. ஸோ அந்த பன்னெண்டு இடத்த ஒரு நாளில் சுற்றி பார்க்க முடியுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு எல்லா இதுவும் நான் எடுத்து உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இன்னமும் நம்ம சேனலை வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணாமல் இருக்காங்க. பார்க்குறவங்க எல்லாமே பார்க்குறீங்க, நான் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் வந்து விடைபெறுவது Cine Times Babu and bye bye and see you next video guys. Thank you so much.